ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வந்திருக்க இடம் நம்ம மதுரை பாண்டி கோயில் கம்மாயில் பெரிய ஜிலேபி மீன் பிடிக்க தான். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறதும் பெரிய பெரிய ஜிலேபி மீன் தான். ஒரு கிலோ ஒன்றரை கிலோ ஜிலேபி, இந்த சைஸ் ஜிலேபி மீன் பிடிக்கிறத தான் பார்க்க போகிறோம். அண்டு நம்ம சின்ன ஜிலேபி, நாட்டு ஜிலேபி பிடிக்கிறதையும் பார்க்க போகிறோம். ஏன்னா இன்னைக்கு வந்து ஓரளவு தான் கிடைச்சிச்சு, நம்ம நிறைய மீனை காட்ட முடியல, கொஞ்சம் மீன் தான் இருந்தாலும் சூப்பராக இருக்கும். எவ்வளோ நேரம் ஒரு மீனுக்கு போராடுறாங்கன்னு இந்த வீடியோவில் பாருங்கள். ம் மீனா சூப்பர். ரொம்ப நேரம் போராடி வந்துருச்சு. ரொம்ப நேரம் போராடி வந்திருக்கு பாருங்க, சரியான மீன். ஆத்தாடி, சூப்பர் சூப்பர்ப்பா, நல்ல சைஸ்.
ம்
ஓகே,
என்ன
நம்ம இந்த மீனை பிடிக்கிறதுக்காண்டி நிறைய இடத்துல அலைஞ்சோம். நண்பர் சுரேஷும் ரொம்ப நம்ம வீடியோவுக்காண்டி ரொம்ப பாடுபட்டாப்புல. அப்புறம் ஒரு ஒரு இடத்துல செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி அந்த இடத்த பார்த்து அந்த மீனை பிடிச்சி நமக்கு காமிச்சாப்புல சூப்பராக.
ம் பிடி
நேற்று பிடிச்ச மாதிரியே தான்.
அதே மாதிரி நல்ல சைஸு. சித்தப்பா செய்வேன் தான் சித்தப்பா, நீங்கள் போட்ட இடத்துல தான். பார்த்தீங்களா? எடு. சூப்பர், சரியான சைஸு, சரியான சைஸு.
ஒட்டை ஆனா
ஆ ரோஸ்மெரி
இவன் நல்லா வாங்கிடுறேன் வயிற்றுக்கு வாய்க்குள்ள வாய்க்குள்ள வரல விடுங்க சுரேஷ்.
மொத்தடி சைஸு.
இதுக்குள்ள ஒன்று இருக்கா?
இன்னொன்று சூப்பர் சைஸு. ம்
ம்
வாயை கிளிக்க வந்துருச்சுனே.
ம் வா.
ம்
ம் சூப்பர். அதே தான் அதே தான் அதே தான். ஆத்தாடி, நான் தண்ணிக்குள்ளே மேந்துக்கிட்டு இருக்கேன். மெதுவாக வாய் கிழிஞ்சிடாம. ஆகா, நல்ல பீஸு நல்ல பீஸு. நம்ம எதிர்பார்த்த பெருசு ரோஸ்மேரி ஆந்திரா ஜிலேபியில் ஆண் ஜிலேபி. சைஸை பாருங்கள் எப்படி சைஸுன்னு. இப்படி பாப்பில். ஐயய்யோ, செல்ல போகிற நினச்சி பிடிச்சி. ஆ ஆ நல்ல சைஸு, சூப்பர் சைஸு.
புளி வலுவலுன்னு இருந்துச்சு.
எப்படி சைஸ் பாருங்கள். முக்கால் கிலோ, முக்கால் கிலோ வரும்ல?
ம் ஓ, அது இருக்கும் முக்கா தொள்ளாயிரம் கிராம் இருக்கும்.
ஓகே, தொள்ளாயிரம். Super super. ம்
செல்லா செல்லா
செல்லா செல்லாது பிடிக்கண்ட.
அப்படியே தண்ணிக்குள்ள
ஓடியா வலையில வரியா? ஏய்
ஃப்ரெண்ட்ஸ், நாட்டு ஜிலேபியும் பிடிச்சிட்டு இருந்தாங்க. அவங்க பக்கத்தில் வந்து கொஞ்ச நேரம் நின்று இருந்தேன். அது கரெக்டான ஷார்ட் காட்ட முடியல, இருந்தாலும் மீன் சைஸ் எல்லாம் பாருங்கள். இதுதான் நாட்டு ஜிலேபி. நிறைய பேர் பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. எல்லா பேர்த்தையும் காமிச்சேன். என்னால் முடிஞ்ச வரையும் காமிச்சிருக்கேன், பாருங்கள்.
நகட்டுதுங்கய்யா,
மகட்டா
நகட்டுதுங்கய்யா, நகட்டுது.
இந்த வாய்க்கல எடுக்கலை. போடுங்க. என்ன
எங்கே மீனை?
என்ன ஒன்றும் புரியல.
பிய்ய போட்டுன்ற
பொட்டை தானே?
பொட்டை பொட்டை அணைச்சிரு அணைச்சிரு. பொட்டை,
குஞ்சு விழுக போச்சு. நல்ல வேலை.
நல்ல பொட்டை.
அது ரொம்ப சாப்பிட்டா வச்சுருக்கோம் வாய்.
வாய் சாப்பிட்டா வைக்குது. ஆனால் அங்கே போய் ஆனை போய் நல்லா நக்க.
தமிழ்நாட்டு மானத்தை நான் ஒருவன் தான் காப்பாத்தினேன்.
போயிட போகுது.
இங்க ம்
ஆ, ஆனால் மீன் தெரியல, சின்னதாக தெரியுது இவ்வளோ தூரத்தில்.
ஏன்னா நீஞ்சி வாங்க அப்படியே.
அப்படி ஸ்டாப் பண்ணிட்டு போக வேண்டியது தான்.
ஆஹா, அவ்வளோதெல்லாம் வர முடியாதுப்பா, போப்பா.
ஆ
ஆஹா, ஓகே தான் ஓகே தான், நீங்கள் பிடிச்சி வைங்க உள்ள.
எப்படி மாப்பிள்ள உன்னால் மட்டும் தான் முடியுது? நட்டமாக நிப்பாட்டி விட்டா தமிழ்நாடு மானத்தை.
நான் தான், நான் வருவேனே தான்.
நீ எடுக்க வேண்டிய மீன் போயிடுச்சு அங்கே.
வெற்றி.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மீன் பிடிச்சிருக்கிறத பார்த்துருப்பீங்க. இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நம்ம சேனல்லையே இதே மீன் பெரிய பெரிய மீன் பிடிச்ச வீடியோ லிங்க்கு நான் கொடுத்துருக்கேன், பாருங்கள். அதுவும் வேற லெவலாக இருக்கும். எப்படி பிடிக்கிறதுன்ற முதற்கொண்டு கரெக்டாக காமிச்சிருப்பாங்க. அது எப்படி வச்சு எப்படி பிடிக்கிறது முதற்கொண்டு. இனிமேல் அடுத்து பயங்கரமான ஒரு வீடியோ வரும். இதே இடத்துல இதே கம்மால இதே மீன் பிடிக்கிற வீடியோ. அதை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.